பொம்மியை பொண்ணு பார்க்குறதுக்காண்டி மாப்பிள்ளை வீட்டிலேருந்து ராஜாவோட அம்மா, அப்பா, ராஜாவோட தம்பி, ராஜாவோட சித்தி எல்லாரும் பொண்ணு பார்க்குறதுக்காண்டி போகிறாங்க. அம்மாடி பொம்மி, கிளம்பிட்டியாம்மா? பார்க்கவே அழகாக இருக்கம்மா. எப்படின்னாச்சும் இந்த சம்மந்தனாலும் ஓகேவாயிடணும். உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் மாப்பிள்ளை. இவங்க தான் பொண்ணாம்மா? பார்க்கவே அழகாக லட்சணமாக இருக்காங்க. பேர் கூட நல்லா இருக்குது பொம்மின்னு. சரிம்மா, மேற்கொண்டு நம்ம பேசலாம். நகை விஷயத்தில் நான் எதுவுமே பேச மாட்டேன். நீங்கள் போடுறத போட்டுக்கோங்க உங்கள் பொண்ணுக்கு. ஐயோ, என்ன மாப்பிள்ளை பார்க்க இப்படி இருக்கார், ரவுடி மாதிரி, மண்டையெல்லாம் செம்பட்டையாக இருக்கே. என்ன நமக்கு பிடிக்கவே இல்லையே இவரை. அம்மா கிட்ட சொல்லிடலாமா பேசான்னு? மொதல் இருந்த பையன் மாப்பிள்ளை இல்லைம்மா, இவன் தான் என் பையன் ராஜா. அவன் ஏதோ ஃபோன் வந்திருக்குன்னு வெளியே ஃபோன் பேச போயிருக்காம்மா. இவன் தான் மாப்பிள்ளை, பார்த்துக்குங்க. பேர் ராஜாம்மா. ஐடி படிக்க வச்சுருக்கேன். நல்ல ஒரு கம்பெனியில் நல்ல வேலை பார்க்குறேன். ஆமாம், உங்களுக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கம்மா.
எங்களுக்கெல்லாம் பொண்ணை பிடிச்சிருக்குங்க. எதுக்கும் நாங்கள் வீட்டுக்கு போய் என்னன்னு கலந்து பேசி உங்களுக்கு முடிவு சொல்கிறோம். உங்கள் ஃபோன் நம்பர் இருக்குது எங்கிட்ட, நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்கிறோம் என்ன ஏதுன்னு.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பார்த்துட்டு போய் பொம்மி அம்மா ஏதாவது ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் யோசிச்சுக்கிட்டே போகிறாங்க. மாப்பிள்ளையோட அம்மா என்ன நினச்சாங்கன்னு தெரில. ராஜாவோட அம்மா ஒரு மரத்துக்கு கீழே நிற்க வச்சு ராஜாட்ட உடனே முடிவு கேட்டாங்க. உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்காப்பா? பிடிச்சிருந்தா சொல்லு, நான் இப்போயே போய் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராஜாவும், அம்மா எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் முக்கியமாக. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஓகே சொல்லுங்கம்மா. மேற்கொண்டு சித்தி அப்பாட்டையும் கேட்டுக்கோங்க. எனக்கு எதுனாலும் ஓகே தாம்மா அப்படின்னு ராஜா அவங்க அம்மாட்ட சொல்கிறான். அதுக்கு ராஜாவோட சித்தி சொல்கிறாங்க, எதுக்கு அவசரப்படுற, வீட்டுக்கு போய் எல்லார்ட்டையும் கலந்து சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்கு, முக்கியமாக ராஜாவுக்கும் பிடிச்சிருக்கு. எதுக்கு லேட் ஆக்கிக்கிட்டு? அவங்க பொண்ணு வீட்டுக்காரங்க வேற, நம்ம இப்பயே சொன்னோம்னா ஏதாவது ரெடி பண்ணுவாங்க அவங்க பாவம். அதனால் இப்பயே என்ன முடிவுன்னு சொல்லுங்கள், நான் போய் உடனே சொல்லிட்டு வந்துடுறேன் அவங்ககிட்ட.
இப்படி சொல்லிட்டு ராஜாவோட அம்மா பொண்ணு வீட்டுக்கு திரும்பி வராங்க. அம்மா, எங்களுக்கெல்லாம் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குமா. சீக்கிரமாக ஒரு நல்ல தேதியாக பார்த்து பொம்மியை நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போய்க்கிறோம். நீங்கள் தான் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நம்ம ஒரு நல்ல ஒரு தேதியை பார்த்து கல்யாணத்தை வச்சுக்கலாம். என் பையனுக்கும் பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குமா. இதை கேட்ட பொம்மியோட அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. பொம்மியோட அம்மா சொல்கிறாங்க, எங்களுக்கும் மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக பதில் சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. சீக்கிரமாக ஒரு நல்ல தேதியை பார்த்து நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம். ரொம்ப சந்தோஷங்க நீங்கள் இப்படி சொன்னதுக்கு.